ஆக்சுவலாக கண்ணை பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். மணி இப்போ நான் காலைல 5 மணி. ஒரு முக்கியமான பிளேஸ்க்கு போயிட்டுருக்கேன். போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். அப்புறம் என்னப்பா, திருப்பி ஒரு வாட்டி ஆரம்பிக்கலாமா? Welcome back to our channel guys. ஆக்சுவலாக இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா பாம்பன் பிரிட்ஜு கீழே இருக்கோம். இங்கே நம்ம அண்ணன் ஒருத்தரோட மீன் வாங்க வந்திருக்கோம் காலங்கத்தால். ஸோ பாம்பன் நீங்கள் வரதா இருந்தீங்கன்னா என்ன அப்படின்னா காலைல 6 மணிக்கெலாம் வந்தாகணும். அதுக்கு அப்புறம் வந்தீங்கன்னா மீன் கிடைக்காது. ஏன்னா இங்கே 6 மணிக்கு ஏலம் போகும். நீங்கள் ஒரு வேளை ஏலம் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ரேட்டில் ஒரு நல்ல மீன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அது போக நிறைய ice companies and fishing companies இருக்கிறதுனால உங்களுக்கு தேவையான மீன் ஈஸியாக வாங்கிடலாம். வாங்க உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த பாம்பன் மீன் மார்க்கெட் வந்து எந்த இடத்துல கரெக்டாக லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தாலே தெரியும். அந்த பாம்பன் பிரிட்ஜுக்கு அப்படியே கீழே பாருங்கள், நிறைய போயிட்டு இருக்கு பாருங்க. ஸோ இவங்கெல்லாம் ஏலம் ஒரு பக்கம் விட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் மீன் ஏலம் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தை பார்த்தீங்கன்னா இடமே சூடு பிடிச்சிரும். எங்கள் அண்ணன் அங்கே அவருக்கு வீட்டுக்கு எனக்கு இறால் வாங்க போயிட்டுருக்காரு.
750, 800 ரூபா.
அப்படியே இங்கே என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
எடுக்க மாட்டேன், அடிமையில எடுக்க மாட்டேன். 800 ரூபா, 850, 850. மீன் எடுக்க மாட்டேன். 850 ரூபா, 850, 850 ரூபா, 850, 850 ரூபா, 850. மீன் அடி மீன் கிடையாதுமா. 850 ரூபா, 850 ரூபா, 850.
ஆக்சுவலாக எனக்கு நாளைக்கு இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. வணக்கண்ணா.
900 ரூபா, 900 ரூபாய், வெறும் 900 ரூபா, 10, 1010 ரூபா, 1010 ரூபாய், 910, 1020, 50, 1050, 60, 1000, 1000 1000, 1000, 1000, 1010, 1050, 1050, 60, 1060 ரூபா, 1070, 100.
இங்கே கொஞ்சம் நண்டு இருக்குது கைஸ். ஆக்சுவலாக நண்டு, அப்புறம் இதை தூக்கி மேலே தட்டுவாங்க அந்த மாதிரி.
ஞாபகம் இருக்கா? 1110, 120, 120 ரூபா, 120 ரூபா, 1120, 1120 ரூபா, 1140, 150, 1150 ரூபா, 1160, 170, 1200, 210, 210, 210 ரூபா, 290, 1210 கேள்வி இருக்கா?
1210 ரூபாய்க்கு போயிருக்கு.
220, 1220, 240, 1250, 250 ரூபா, 250 ரூபா, 1260, 1270, 1270, 1290, 1300, 350, 400, 1000, 360 எங்க கேள்வி?
இன்னமும் கேள்வி இருக்குது. கடும் போட்டி போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக இந்த அம்மாவும் ஒரு வியாபாரி தான், இவரும் ஒரு வியாபாரி தான்.
360, 400, 400, 400 ஆளுமா அழுமா பேசா தள்ளு அருவியில் எடுக்கல காசு 100 ரூபாய் கேள்வி கொடுத்துரு.
360 இப்போ இந்த அம்மா கிட்ட இருக்கு.
முடிஞ்சு. ஏ செல்லமலைகளே, செல்லமலைகளையா?
1360. இங்கே உங்களுக்கு நல்ல பார்கெனிங் ஸ்கில்ஸ் இருந்தாலும் நல்ல விலைக்கு மீன் வாங்க முடியும். ரெண்டாவது பொறுமை இருக்கணும். ஆக்சுவலாக இந்த இடத்த பார்க்கும்போது ஏன் அப்படின்னா நம்ம எதிர்பார்க்குற மீன் வர வரை கண்டிப்பாக வெயிட் பண்ணி தான் ஆகணும். நம்ம எதிர்பார்க்குற மீனை எதிர்பார்க்குற விலையில எடுக்கிறது ஒரு தனி திறமை. இங்கே நிறைய பேர் இருப்பாங்க. மீனே கிடைக்கலையா? மொத்த மார்க்கெட்டே உங்களுக்கு தான், உங்களுக்கா மீன் கிடைக்கலன்றீங்களே, இப்போ நாங்களாம் எங்கே வருதான்?
மீன் விலை அதிகம்.
அதாண்ணா ஏப்ரல் ஆரம்பிச்சிருக்கு, அதுக்குள்ளே மீன் கிடைக்கல அப்படின்றாங்க. அந்த அம்மா என்னென்னா அவங்கக்கிட்ட மீன் வாங்கி, ஐ மீன் கம்பெனி மாதிரி இருக்குல்ல, இந்த கம்பெனிஸ்ட்ட மீன் வாங்கி இங்கே விற்கிறவங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு 140 130க்கு ஒரு மீன் வாங்கினாங்க அப்படின்னா அதை வந்து ஒரு 170 180க்கு விற்பாங்க. லிட்டரலாக சொல்லப்போனால் இந்த கம்பெனின்றது ஒரு ஹோல்சேலர்னு வச்சுக்க வேண்டியதான். அப்புறம் இந்த அம்மா வந்து ஒரு இடைத்தரகர் மாதிரி இருப்பாங்க, பையருக்கும் அந்த கம்பெனிக்கு நடுவில். சில முன்னாடி பார்த்தீங்கன்னா முரல் இருக்குது. இன்னைக்கு நிறைய முரல் வந்திருக்கு இந்த இடத்துல.
420 ரூபா பெருசு கேள்வி. 450, 450 ரூபா, 460, 500, 510, 510.
510 510 அந்த இடத்துல நின்றுட்டு இருந்தீங்கனாலே போதும். ஆக்சுவலாக நம்ம ஏலத்தில் இருக்க கணக்கு தான். இந்த 450 460ன்றார்ல, அந்த இடத்துல நம்ம நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாலே நம்ம கை காட்டி சொல்லுவார். நம்ம பிரச்சனைலாம் அப்படியே கேட்க வேண்டியதான். ஸோ பாம்பன் பிரிட்ஜில் ஆக்சுவலாக ட்ரெயின் போக போகுது. இப்போ அந்த பிரிட்ஜ் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் எல்லா ட்ரெயினுமே கடைசி ஸ்டாப்பான ராமேஸ்வரம் வரைக்கும் வருது கைஸ். இதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா மண்டபம் கேம்போட திருப்பிடும், இல்லை மண்டபத்தோட இது பண்ணிட்டு இருந்தாங்க, இல்லை ராம்நாடோட முடிஞ்சிட்டு இருந்துச்சு. இப்போ எல்லா ட்ரெயினுமே ராமேஸ்வரம் வரைக்கும் வந்துட்டு இங்கேருந்து திருப்பி விட்டு எடுத்து போயிட்டுருக்கு. பாம்பனோட தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு. ஸோ பாருங்க, கூட கூடையாத மாதிரி தான் மீன் வரும். இந்த கூட மீன் தான் என்னென்னா ஒவ்வொரு கம்பெனிக்கு போகும். கம்பெனிலேருந்து ஒவ்வொரு அளவுக்கான மீனெல்லாம் கொண்டு கொண்டு வந்து நிலத்துக்கு விடுவாங்க. இந்த இடத்துல பருந்துக்கு பஞ்சமே இல்லை. சுற்றி சுற்றி பருந்து எல்லாமே மீனுக்காக தான். பாருங்கள், அப்படியே பக்கத்தில் வரைக்கும் வந்து அந்த மீன் டைப் இருந்தால் டக்குன்னு எடுத்து போயிடும்.
A few moments later.
So guys, ஆக்சுவலாக இதுதான் இன்றைக்கி நம்ம வாங்கியிருக்கிற ஆள்.
150 ரூபா போடுறேன் ஒரு கிலோவுக்கு. 500 வாங்க
ஒரு கிலோ 500 ரூபா வருது இன்றைக்கி நிலமையில. பாம்பனை பொறுத்தளவுக்கு ஒரு ஆளோ ரேட்டு.
ஒரு கிலோ 150 ரூபா போடுறப்பா செட்டியார கேட்கிறேன்.
நம்ம ஒரு 1.5 கிலோ வாங்கியிருக்கோம்.
இங்கே எல்லாமே எடை தான், மெஜாரிட்டி எடை தான் இன்னமும். ஆக்சுவலாக பண்ணை வெட்டிகிட்டு இருக்க இந்த மீனும் பார்த்தீங்கன்னா நமக்காக வெட்டுறது தான். இந்த மீனோட பேர் பார்த்தா மடவை. இது ஆக்சுவலாக குட்டி குட்டியாக இருக்கும்போது இருக்கிறத விட மீன் பெருசாக பெருசாக டேஸ்ட் நல்லாயிருக்கும் அப்படின்ற அப்படி. ஸோ அண்ணன் மடவை க்ளீன் பண்ணிருக்காரு. இதுக்கப்புறம் நான் அந்த நம்ம வாங்கி வச்சிருக்காரு ஆளை க்ளீன் பண்ணிவிட்டு இங்கேருந்து கிளம்ப வேண்டியதான் கைஸ். காலைல இங்கே வேலை முடிஞ்சிச்சு, வந்ததுக்கு பொருளாக வாங்கியாச்சு, தேவையான மீன்லாம் வாங்கியாச்சு. இப்போ இங்கேருந்து பக்கத்தில் ஒரு ஐஸ் கம்பெனி போயிட்டு ஐஸ் போட்டுட்டு அப்படியே நம்ம கிளம்ப வேண்டியதான். பின்னாடி பாருங்கள், இன்றைக்கி மேகம் பயங்கரமாக இருக்குது. 2 நாளுக்கு முன்னாடி எந்த முடிவிட்டு நல்லா இல்லைன்னு கம்ப்ளைண்ட் பண்ணணும், எனக்கு பார்க்க நல்லா இருக்க மாதிரி எனக்கே தோணுது. ஏன்னு தெரில. ஒருவேளை நம்ம டேஸ்ட் அவ்வளோ கொடூரமாக மாறிடுதா இல்லை அவ்வளோ ஈஸியாக செட் ஆயிடுறோமான்னு தெரில விஷயத்துக்கு. பாருங்க, பார்க்க நல்லா தான் இருக்குது கைஸ், ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது ஹேர் கட்டை. ஸோ ஆக்சுவலாக இந்த ரோடு வந்து வியூஸ்க்கு பார்க்க எவ்வளோ அழகாக இருக்கோ அதே அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ். ஏன்னா இது வந்து எந்த ஒரு டிரைவரையும் அப்படியே புஷ் பண்ணும், நெக்ஸ்ட்டு அடுத்த கியரை போடு, 80ல் வா 90ல் வா அப்படின்னு. ஒரு ஸ்ட்ரைட் ஸ்ட்ரெச் பார்க்கும்போது யாராக இருந்தாலுமே ஸ்பீடாக போகணும்னு தான் தோணும். இந்த ரோட்டில் அதுக்கு சொல்லவே வேணாம், கண்டிப்பாக ஸ்பீடாக தான் போக தோணும். ஆனால் இந்த ரோட்டில் என்ன சிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடு மாடாக இருக்கட்டும் இல்லை நாயாக இருக்கட்டும் எல்லாமே பார்த்திங்கன்னா நடு ரோட்டில் அப்படியே நிற்கும், நடு ரோட்டில் அப்படியே கிடக்கும். எஸ்பெஷலி நைட்டில் வந்தாங்க அப்படின்னா இந்த ராம்நாட்லேருந்து ராமேஸ்வரம் வர்ற இந்த ஒரு 20-30 கிலோமீட்டர் வந்து ரொம்ப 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 பார்த்து தான் வர வேண்டியிருக்கும். ஏன் அப்படின்னா நடு ரோட்டில் மாடு நிற்கும், அப்படியே நடு ரோட்டில் அப்படியே 4-5 மாடு படுத்து கிடக்கும். ஸோ டிரைவர் யாராவது ஒருத்தவங்க வர்றீங்க இல்லை ஃபேமிலியோடு வர்றீங்கன்னா கொஞ்சம் பார்த்து பொறுமையாகவே வாங்க. ஏன் அப்படின்னா இந்த ரோட்டில் எப்படியும் ஒரு மாதத்தில் மினிமம் 4லேருந்து 5 ஆக்சிடென்ட் கண்டிப்பாக நடந்துடும். 5 ஆக்சிடென்ட்றது ரொம்ப நார்மல். சின்ன சின்ன ஆக்சிடென்ட், இந்த பைக்கு மோதிக்கிறது, பைக்கும் கார் இடிச்சிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் அடிக்கடி நடந்துகிட்டு இருக்குது. So be safe and drive safe. அவ்வளோதான் கைஸ், இந்த வீடியோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye.